Bonjour, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சைக்கியமாக்குறீங்களாங்க? நாங்கள் இங்கே எல்லாரும் சைக்கியமாக்குறோம். அதே போல் நீங்களும் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்ட்டு நினைக்கிறேங்க. இன்னைக்கு வந்து நான் ஒரு Poulet massalé செஞ்சு காட்ட போகிறேன். அது வந்து ரெயூனியக்காரங்க செய்கிற சாப்பாடு. அது இன்னைக்கு மத்தியானத்துக்கு சாப்பாட்டுக்கு அதுதான் நான் செய்ய போகிறேன். வாங்க, அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. சரிங்க, இதுக்கு வந்து நான் ஒரு முழு கோழி எடுத்துக்கினேன். அதுக்கப்புறமெல்லாம் வந்து ஒரு 2 வெங்காயம் எடுத்துக்கினேன், ஒரு 2 தக்காளி பழம் எடுத்துக்கினேன், கறிப்புள்ள எடுத்துக்கினேன், கொஞ்சம் பூண்டு எடுத்துக்கினேன். ஒரு சும்மா ஒரு 10 பல்லு பூண்டு அளவுக்கு நான் எடுத்துக்கினேன். இந்த பூண்டை வந்து நம்ம வந்து இடிச்சிட்டு தான் நம்ம அதில் போட போகிறோம். அடுத்தது வந்து புளி வந்து கரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுக்கிறேன். சும்மா கொஞ்சமாக அடுத்ததுங்களாங்க, ஒரு சின்ன உண்டை அளவுக்கு வந்து எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்தது வந்து மெயின் இவர் தான் மசாலை பவுடரு. நம்ம வந்து மசாலான்றோம் இல்லையா, அவங்க வந்து மசாலைன்றாங்க. கறி பவுடர் மாதிரி தான் இது அவங்க செய்கிறது. இது வந்து நீங்கள் அசியாத்தி கடையெல்லாம் இருக்குது பாருங்கள், அங்கெல்லாம் நீங்கள் எடுக்கலாம். எல்லா கடையிலையும் இருக்கும். நீங்கள் வந்து இது வந்து எந்த கடையில் வேணாலும் நீங்கள் த்ரோவே பண்ணலாம், உங்களுக்கு கிடைக்கும். உப்பு, மஞ்சள் தூள், அவ்வளோதாங்க. சரிங்க, இப்போ முதல்ல நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த கோழியை வந்து இந்த எண்ணெயில தான் வந்து நம்ம ரொம்ப நேரம் பொரிக்கணும் வச்சுக்கோம். இந்த கோழியை வந்து தண்ணி இல்லாமல் நம்ம வந்து இதில் போட்டுடலாம் இந்த எண்ணெயில. இந்த கோழியை வந்து இந்த கறியை வந்து நம்ம இந்த எண்ணெயில வந்து நல்லா பொரிய வைக்கணுங்க. அதுதான் இந்த மசாலையோடைய செக்ரேன்னு நினைக்கிறேன் நான். நல்லா எனக்கு அவங்க வந்து நல்லா அதை வந்து பொரிச்சிட்டு அப்புறம் தான் வந்து அதில் எல்லாமே சேர்த்துக்குவாங்க. சரி, இப்போ நம்ம என்ன செய்வோம், இதை வந்து நல்லா பொரிய வைக்கலாம். இப்போ இந்த கறி என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்க, நல்லா சூப்பராக கொஞ்சம் அளவுக்கு வெந்துக்குது. இப்போ இந்த சமயத்தில் வந்து நம்ம இந்த கறி புல்லுக்குது பாருங்க, இதை போடலாம். நம்ம வந்து கறிப்புள்ள சொல்றோம் இல்லையா, அவங்க வந்து களிப்புள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு அழகா இருக்கும் அவங்க சொல்லும் போது, நல்லா அழகா சொல்லுவாங்க. இந்த கறிப்புள்ளைக்கு செம்ம மரியாதை கொடுக்குறாங்க அங்க அவங்க. ஆமா, ஏன்னா அதை போடு, அதை வந்து அதை அவங்க வந்து வளைய வைக்கிறாங்க அவங்க வீட்டுல, அந்த ஊர்ல. அதை வந்து அப்படியே அந்த இலையோட அதை வந்து போடுறாங்க. அவ்வளோ அவ்வளோ மரியாதை அவருக்கு இந்த கறிப்புள்ளைக்கு. இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போறோம், இதை வந்து கொஞ்சம் நல்லா பொரிய வைக்கணும். இது வந்து எத்தாப்பு பாரு எத்தாப்பா தான் நம்ம செய்யணும். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டு இதை பொரிய வச்சுக்கினே இருக்கணும் நம்ம. ஓகேங்களாங்க? இதை வந்து இப்போ கொஞ்ச நேரம் பொரிய வைக்கலாம். இங்கே பாருங்க, இப்போ வந்து கொஞ்சம் அளவுக்கு வந்து பொரிஞ்சிக்குது. இது வந்து ஏன் இப்படி வெள்ளையாகுதுனாக்கா, நான் வந்து தோலுங்களெல்லாம் எடுத்துட்டேன் தெரியுதுங்களா, அதனால தான் வந்து கொஞ்சம் வெள்ளையா தெரியுது. சரி, இப்போ இந்த சமயத்துல நம்ம இந்த வெங்காயத்தை போடலாம். இதை போட்டுட்டு இதையும் வந்து நம்ம கொஞ்ச நேரம் பொரிய வைக்கணும்.
அவ்வளோங்க. இப்போ இவரையும் கொஞ்ச நேரம் நம்ம பொரிய வைக்கலாம். இதில் வந்து இப்போ கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போடுறேன். அவ்வளோங்க. இது ரெண்டையும் இந்த வெங்காயத்தையும் இந்த மஞ்சள் தூளையும் போட்டுக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் வந்து நம்ம கொஞ்ச நேரம் பொரிய வைக்கலாம். சரிங்க. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து இந்த பூண்டை போட்டுடலாம். இந்த பூண்டையும் போட்டு இப்போ இதையும் வந்து நம்ம கொஞ்ச நேரம் பொரிய வைப்போம். இப்போ பாருங்க, நல்லா சூப்பராக நல்லா பொரிஞ்சு வந்துக்கிறாரு. இந்த சமயத்தில் இந்த தக்காளி பழத்தையும் நம்ம போட்டுடலாம். ஆனால் இவரை நம்ம கொஞ்ச நேரம் அதே போல் கொஞ்ச நேரம் பொரிய வைக்கணும். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, தக்காளி பழம்லாம் வந்து நல்லா கொஞ்சம் எக்ராசை பண்ணி வந்துடுது. இந்த சமயத்தில் நம்ம வந்து தூள் போட போகிறோம். இங்கே பாருங்க, இப்போ இந்த மசாலே சொல்கிறாங்க பாருங்க, இந்த தூள் வந்து இதில் ப்ரிப்பரேஷன் என்ன இருக்குதுன்னாக்கா வந்து மல்லி, சீரகம், கடுகு, வெந்தயம், இது மூணோடைய பவுடர் தான் இதில் வந்து இருக்குது. காரமாக நான் எதுவுமே பார்க்கல, இதில் ஒன்றும் அதில் போட்டு இல்லை, சரிங்களாங்க. இதுக்கு நீங்கள் வந்து மிளகு தூள் பண்ணி நீங்கள் போடணுன்னா நீங்கள் போடுங்க, நான் வந்து அதை போடல. ஓகே, இப்போ இதில் வந்து என்ன போட்டுக்கிறாங்கன்னு சொன்னாக்கா கொரியாந்திரு, முத்தாது, ஃபெனிகிராக்கு, கியூமா, இந்த பூதுரு மட்டும் தான் வந்து இந்த மசாலையோடைய பவுடர். ஓகேங்களாங்க. இப்போ நான் வந்து இதை ஒரு 2 கரண்டி வந்து இந்த கறியில வந்து இப்போ நான் போட போகிறேன். 1, 2, அவ்வளோதாங்க. இப்போ இதை நம்ம நல்லா மறுபடியும் போட்டு பொரிய வைக்க போகிறோம். இதை வந்து இப்போ மறுபடியும் போட்டு நம்ம நல்லா பொரிய வைக்கணும். பாருங்க, என்ன சூப்பரான கூலர் வந்துருக்குது பார்த்தீங்களா? அழகாக பார்க்கறதுக்கே எப்படி இருக்குது பாருங்க, சூப்பரா. இதுல வந்து நீங்க உருளைக்கிழங்கு பொரிச்சு போடலாம், தெரியுங்களா? அந்த மாதிரி கூட நீங்க செய்யலாம், சூப்பரா இருக்கும் அதுவும். சரி, இப்போ நம்ம உப்புக்கு தான் பார்க்கலாமா?
செம்ம சூப்பராக இருக்குதுங்க. இப்போ இவரை கொஞ்ச நேரம் பொரிய வைப்போம் நம்ம. இங்கே பாருங்க எப்படி நல்லா பொரிஞ்சிக்குது. இந்த தக்காளி பழம், இந்த வெங்காயம், இது எல்லாமே வந்து நல்லா உங்களுக்கு சோஸாக வந்துடுது. இந்த சமயத்தில் வந்து நம்ம இந்த புளி தண்ணி வந்து நம்ம ஊற்ற போகிறோம். அவ்வளோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். அவ்வளோங்க. Poulet massalé இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெந்து நல்லா நல்லா நம்ம வேக வைக்கணும். கறியை நல்லா பொரிய வைக்கணும் வேற. அவ்வளோங்க. இங்கே பாருங்க, செம்ம சூப்பராக நல்லா பொரிஞ்சிக்குது. இங்கே பாருங்க, கறியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதை கிளறி விட்டு பார்க்கலாம். அவ்வளோங்க, செம்ம சூப்பராக வந்துக்குது பாருங்க. கறியும் நல்லா வெந்துடுது. அவ்வளோங்க, சூப்பரான Poulet massalé பாருங்க, செம்ம சூப்பராக இல்லை, பார்க்கறதுக்கே எப்படி இருக்குது பாருங்க. Poulet massalé ரெடிங்க. பார்த்தீங்களா? இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்க. ரொம்ப கஷ்டம் கிடையாது. நம்ம செய்கிற சாப்பாடு மாதிரியே தான் இருக்குது. இதில் வந்து என்ன செய்கிறாங்கனாக்கா ஒரு ஒரு பொருளையும் போடும் போது அதை பொரிக்கிறாங்க. பொரிச்சு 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 ஒரு ஒரு இதுக்கும் செய்கிறாங்க, தெரியுங்களாங்க. அப்போது நம்ம வந்து அந்த கறியை வந்து நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்கணும்லாம் அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து அதை ஷாக்கு வைத்தா நம்ம ஒன்று ஒன்றா போட்டு பொரிக்கும் போது அதுலேயே அந்த கறி வந்து தானாகவே வெந்துடுதுங்க. ஓகேங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு உங்களுக்கு வந்து இந்த புளி மசாலை நான் வந்து செஞ்சு காட்டுனது. நான் வந்து பக்கத்தில் வந்து உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சோண்டு பொரிச்சு நிற்கிறேன். அதை தூக்கி அதில் போட்டு சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து இந்த சாப்பாடை வந்து கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இதுன்னு. ஓகேங்க, நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.